பார்த்தீங்கன்னா தாத்தா ஸ்டிக்கு, இதெல்லாம் ட்ரீல கட்டுறது தான்.
ஓ ஓ தாத்தா ஸ்டிக்கா?
தாத்தா ஸ்டிக்கு மூணு பீஸ் வந்திருக்கு.
அழகா இருக்குது. ஓகே, சூப்பர்.
அதுலயே ஆறு பீஸ் கலர் இருக்கு. இது முப்பத்தி அஞ்சு ரூபா, இது அறுபது ரூபா.
ஆ, இது என்ன ரேட் வருதுங்க? ஓ சூப்பர்.
அதுலயே பெரிய சைஸும் இருக்கு, தொண்ணூத்தி அஞ்சு ரூபா.
ம் ஓகே. அடுத்து
வந்து பேட்டரி போட்டா மியூசிக் வரும்.
ஆ கொடுங்களா?
மியூசிக் வரும். Three ninety five ninety five.
Three ninety five. Okay okay.
இது வந்து ட்ரீல கட்டுற மாதிரி மான்.
ம்
மான் வந்து பெரிய சைஸ் இது.
ம்
சின்ன சைஸும் இதுல இருக்கு.
ஓகே.
ரெண்டு சைஸ் இதுல வருது.
ம் ஒயிட் மான் இருக்கு.
இதுல ஒயிட் மானும் இருக்கு. நல்லா ஒரிஜினலா பெரிய ஒயிட் மானும் இருக்கு.
Okay, super. ம் ஓ, ஸ்டாரு ஒயிட் கலரில் இருக்குது.
ஸ்டாரு ஸ்டார், ஆமா, ஒயிட் கலர்ல இருக்கு. இது வந்து ட்ரீ மாதிரியே இருக்கு.
ம் ஓகே. எல்லாமே ம் சூப்பர்.
டெடி மாதிரி இருக்குது. இந்த ஒரு வெரைட்டி.
அடுத்தது இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
அப்புறம் இதெல்லாம் இது வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு ரூபா, ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வருது.
இதெல்லாம் தொண்ணூற்றி எட்டு ரூபாய்ங்களா? ஓகே. ம்
அறுபத்தி அஞ்சு ரூபா வருது.
ஆ சரி. அடுத்தது?
அது இதுவும் ட்ரீல கட்டுறது தான்.
ம்
இது வந்து எண்பத்தி அஞ்சு ரூபா. ஹார்ட் மாதிரி ஷேப்ல இருக்கு.
ஆ ஹார்ட் மாதிரி ஷேப்பா?
ஹார்ட் மாதிரி ஷேப்ல இருக்கு.
சூப்பராக இருக்குது.
இது வந்து டெடி மாதிரி இருக்கு.
ம் ரெடி பேர் தொண்ணூத்தஞ்சு ரூபா.
தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஆ அதே மாதிரி தாத்தா ஷூ மாதிரி இது ஷூ மாதிரி.
ஓகே. ஓ, தாத்தா ரூபா.
இதுல வேற கலர்ஸ்லாம் கூட இருக்கு.
கிறிஸ்மஸ் தாத்தா. ம்
கலர்ஸ்லயும் வருது. அதுலயே பெல்ஸ் மாதிரி இருக்கு.
ம்
இதெல்லாம் எண்பத்தஞ்சு ரூபா வருது.
ம் நல்லா இருக்கு.